வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
பள்ளிமுனையில் கடற்படை வசமுள்ள காணிகள் செல்வம் MP விடுத்துள்ள எச்சரிக்கை. மருந்துகளுக்கு பற்றாக்குறை இல்லை, அரசாங்கம் உறுதி. பாடசாலை வளாகத்துக்குள் அச்சுறுத்தலான மரங்களை அகற்ற அறிவிப்பு. இன நல்லிணக்கத்துக்கு எடுத்துக்காட்டாக செயற்படும் ஐக்கிய மக்கள் சக்தி இம்ரான் MP சுட்டிக்காட்டு. புலிகளின் தியாகத்தை அற்ப பதவிகளுக்காக கொச்சைப்படுத்தாதீர்கள், சபா.குகதாஸ் ஆதங்கம். பற்றி எரியும் ஈரான் தலைநகர் குறிவைத்து அட்டாக் இஸ்ரேல் கடும் எச்சரிக்கை. சஜித் நாமல் கூட்டணியை கடுமையாக விமர்சித்தார். நிலவும் சீரற்ற வானிலை பல பகுதிகளுக்கு மண் சரிவு எச்சரிக்கை. திடீரென ரத்து செய்யப்பட்ட அமெரிக்க ஈரான் அணுசக்தி பேச்சுவார்த்தை.
தொடர்வன விரிவான செய்திகள்.
கடற்படை முகாம் அமைக்கப்பட்டுள்ள மக்கள் காணிகள் அபகரிக்கப்படுவதை ஒருபோதும் நாம் அனுமதிக்கப் போவதில்லை என நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்தார். அத்துடன் மக்கள் போராட்டம் வெடிக்கும் வாய்ப்பை உருவாக்க வேண்டாம் என்றும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஆட்சிக்கு வந்ததன் பின் முப்படையினர் வசமுள்ள காணிகள் விடுவிப்பதாக தெரிவித்திருந்தனர். இருந்தபோதிலும் பல இடங்களில் அது நடைபெறவில்லை. இதேவேளை மன்னார் பள்ளிமுனை கடற்கரை வீதியில் அமைந்துள்ள கடற்படை முகாம் அமைக்கப்பட்டுள்ள தனியார் காணிகள் குறித்து நாங்கள் நாடாளுமன்றத்தில் பேசியிருந்தோம். ஜனாதிபதிக்கும் அது தொடர்பில் கடிதங்கள் அனுப்பி வைத்திருந்தோம். ஆனால் தற்போது கடற்படை முகாம் அமைந்திருக்கும் காணியை வருகின்ற 20ஆம் தேதி அளவீடு செய்ய போவதாக துண்டு பிரசுரம் ஒட்டப்பட்டு இருக்கின்றது. இதுவே நாங்கள் அதை ஒருபோதும் அனுமதிக்கப் போவதில்லை என மக்கள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலைமையை மாற்றுவதற்கு இது சம்பந்தப்பட்ட நாங்கள் ஜனாதிபதிக்கு தெரிவித்திருக்கிறோம். இதுபோன்று அபிவிருத்தி குழு தலைவர்களும் நாங்கள் இது சம்பந்தமான முறைப்பாடு செய்ய இருக்கின்றோம். அரசு மருத்துவமனைகளில் பொதுவாக பரிந்துரைக்கப்படும் மருந்துகள் பற்றாக்குறை இல்லை என்று பிரதி சுகாதார அமைச்சர் விஜய் முனி பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளார். நாட்டில் தற்போது மருந்து பற்றாக்குறை நிலவுவதாக வெளியான செய்திகளுக்கு பதிலளிக்கும் வகையில் அவர் இந்த உறுதிமொழியை வழங்கியுள்ளார். உயர் ரத்த அழுத்தம் மற்றும் நீரிழிவு போன்ற நிலைமைகளுக்கான அத்தியாவசிய மருந்துகள் இடையூறு இல்லாமல் கிடக்கின்றன என்றும் அவர் தெளிவுபடுத்தினார். 2026ஆம் ஆண்டுக்குள் இந்த பிரச்சினைக்கு முழுமையாக தீர்க்க தற்போது விரிவான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும் பிரதி சுகாதார அமைச்சர் விஜயமுனி தெரிவித்துள்ளார். பாடசாலை வளாகத்துக்குள் பாதுகாப்பு அச்சுறுத்தலான மரங்கள் இருந்தால் அந்தந்த பிரதேச செயலாளர்கள் அல்லது வனவள பாதுகாப்பு துறைக்கு உடனடியாக தெரிவிக்குமாறு பாடசாலை அதிபர்களுக்கு பிரதி கல்வி அமைச்சர் மதுர செனவிரத்ன தெரிவித்துள்ளார். மாணவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு ஆபத்தான மரங்கள் குறித்து பாடசாலை மாணவர்கள் மற்றும் கல்வி அதிகாரிகள் விரிவான மற்றும் பொறுப்பான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளனர். ரஜவக்க வித்தியாலயத்தில் நடந்த சம்பவத்தில் 17 வயது மாணவன் ஒருவன் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். அதே நேரத்தில் மரத்தின் கீழ் பகுதி பள்ளி கட்டிடத்தின் கீழ் சரிந்து விழுந்ததில் 17 பேர் காயமடைந்துள்ளனர். பலாங்கொடை வைத்தியசாலையில் தற்போது சிகிச்சை பெற்று வரும் மாணவர்களை சந்தித்து அவர்களின் நிலை குறித்து விசாரிப்பதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. துயர சம்பவத்தில் உயிரிழந்த மாணவரின் இறுதிச் சடங்கிலும் அவர் கலந்து கொண்டார். ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியில் மாத்திரம் தமிழ், சிங்கள, முஸ்லிம் என அனைத்து இனத்தவர்களையும் ஒன்றிணைத்து இவ்வாறான ஒரு சத்தியப்பிரமாண நிகழ்வை நடத்துவதற்கு இன நல்லிணக்கத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டு என திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இம்ரான் மஹ்ரூப் தெரிவித்தார். நடைபெற்று முடிந்த உள்ளாட்சி சபை தேர்தலில் வெற்றி பெற்ற ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் நேற்று நாடாளுமன்ற உறுப்பினர் இம்ரான் மஹ்ரூப் தலைமையில் சத்தியப்பிரமாண நிகழ்வை திருகோணமலை சர்வோதய கேட்போர் கூடத்தில் நடைபெற்றிருந்தது. திருகோணமலை மாவட்டத்தில் ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியில் போட்டியிட்ட 36 உறுப்பினர்கள் இன்று சட்டத்தரணி எஸ் சஸ்னி அகமது முன்னிலையில் சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டனர். திருகோணமலை மாவட்டத்தில் உள்ள 11 பிரதேச சபைகளிலும் கிண்ணியா நகர சபை மற்றும் திருகோணமலை நகர சபையைச் சேர்ந்த 36 உறுப்பினர்களுக்கு இறுதி சத்தியப்பிரமாண நிகழ்வில் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்விற்கு கன்னி மாநகர சபை முன்னாள் தவிசாளர் SAJM Naleem, Servili பிரதேச சபை முன்னாள் தவிசாளர் ரணசிங்க பண்டார உட்பட ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியின் உயர்பீட உறுப்பினர்களும் கலந்து கொண்டுள்ளனர். இந்த உள்ளாட்சி சபை தேர்தல் முறையானது சிக்கலான அமைப்பை கொண்டது. வெற்றி பெற்றவர்களை ஆட்சி பீடத்தில் ஏற்ற முடியவில்லை. எதிர்கட்சி உள்ளவர்கள் ஆட்சி அமைக்க முயற்சி செய்கின்றனர். இவ்வாறான ஒரு தேர்தல் முறைமையை அரசாங்கம் இல்லாமல் செய்து உள்ளாட்சி தேர்தல் நடத்தி இருக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தியாகதீபன் திலீபன் உட்பட 50,000 மாவீரர்கள் போராளிகளால் நிராகரிக்கப்பட்ட ஒற்றையாட்சி சத்தியப்பிரமாணத்தை எடுத்துவிட்டு பதவிக்காக திலீபன் முன்பாக வழிபாடு செய்வதை திலீபன் தியாகம் கொச்சைப்படுத்தும் செயல் என முன்னாள் வடக்கு மாகாண உறுப்பினர் சபா.குகதாஸ் தெரிவித்தார். தியாகதீபன் திலீபன் சிங்கள பேரின ஒற்றை ஆட்சியை நிராகரித்து தன் தனி நாட்டை கோரிய விடுதலை போராட்ட தியாக வரலாற்றை கொச்சைப்படுத்தும் வகையில் ஒற்றையாட்சி அரசியலமைப்பின் சத்தியப்பிரமாணம் செய்து எடுக்கும் பதவியை பெற்று திலீபனின் உருவப்படத்துக்கு முன்னால் அஞ்சலி செய்வதற்கு மிக பெரும் ஏமாற்றுடன் இளைய தலைமுறைக்கு வரலாற்றை பழைய வழியில் சித்தரிப்பமாக அமையும் இப்படியான போலி செயற்பாடுகளை நிறுத்த வேண்டும். விடுதலை போராட்டம் மற்றும் உலகமே வியந்து பார்த்த திலீபனின் அகிம்சை போராட்டம் தமிழினத்தின் சுய நிர்ணய உரிமையை உறுதிப்படுத்தியது. இது தனி நாட்டு கோரிக்கையானது. திலீபன் உண்ணாவிரத வரலாற்றை கொண்டாடுவது அல்லது நினைவேந்தலின் விடுதலை போராட்ட வரலாற்றினை தினங்களில் நினைவேந்துவது சிறப்பானது. எதிர்கால சந்ததியும் தியாகத்தின் உண்மையையும் புரிந்து கொள்வீர்கள். விடுதலை போராட்டத்தின் உயர்ந்த லட்சியம் தமிழின் தாகம், தமிழ் ஈழ தாயகம். அவ்வாறான நிலையில் திலீபன் உட்பட 50,000 மாவீரர்கள் போராளிகளால் நிராகரிக்கப்பட்ட ஒற்றையாட்சி சத்திய பிரமாணத்தை எடுத்துவிட்டு பதவிக்காக திலீபன் முன்பாக வழிபாடு செய்வது தியாக தீபன் திலீபனின் தியாகத்தை கொச்சைப்படுத்துவது என தெரிவித்துள்ளார். தங்கள் நாட்டின் மீது மேலும் ஏவுகணைகளை வீசினால் தெஹ்ரான் பற்றி எரியும் என ஈரானுக்கு இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் ஹாட்ஸ் கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளமையானது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இஸ்ரேலும் ஈரானும் நேற்றிரவு முழுவதும் ஏவுகணைகள் மற்றும் வான்வழி தாக்குதல்களால் ஒருவரை ஒருவர் குறிவைத்து தாக்குதல் நடத்தி வருகின்றனர். உள்ளூர் நேரப்படி டெல் அவிவ் மற்றும் ஜெருசலேம் உள்ளிட்ட இஸ்ரேல் ஒலித்தரப்பது அதேவேளை பொதுமக்கள் மாற்று தங்குமிடம் தேடுமாறு வலியுறுத்தப்பட்டனர். இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் ஈரானின் உச்ச தலைவர் அயத்துல்லா அலி கமாண்டர்ஸ் இஸ்ரேலின் பொதுமக்கள் மீதான ஏவுகணை தொடர்பான வீசினால் தெஹ்ரான் எரியும் என்று எச்சரித்ததாக ராய்டர்ஸ் செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஈரானிய சர்வதிகாரி ஈரான் குடிமக்களை பணைய கைதிகளாக பிடித்து வைத்துள்ளனர். இது யதார்த்தத்தை ஏற்படுத்தி வருகிறது. இதில் அவர்கள் குறிப்பாக தெஹ்ரானின் குடியிருப்பாளர்கள் இஸ்ரேலின் குடிமக்களுக்கு பெரும் விலை கொடுக்க வேண்டி ஏற்படும். காமனி இஸ்ரேலிய வீட்டு முன்னிலையில் ஏவுகணைகளை தொடர்ந்து வீசினால் தெஹ்ரான் எரியும் என்று காட்ஸ் ஒரு அறிக்கையில் தெரிவித்தார். இலங்கையை சிறந்த நாடாக மாற்றுவதை பிரதான நோக்கமாக கொண்டு நாட்டு மக்களின் ஒன்றுபட்ட விருப்பத்துடன் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் உருவாக்கப்பட்டது என்று ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தெரிவித்தார். இலங்கையில் மக்கள் அரசாங்கத்தின் மீது வைத்த எதிர்பார்ப்புகள் எந்த வகையிலும் சிதறடிக்க அனுமதிக்கப் போவதில்லை என கூறியுள்ளார். நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக நாட்டின் பல பகுதிகளில் மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. இதன்படி நாட்டின் 7 மாவட்டங்களின் சில 15 பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் இந்த அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. காலி, கொழும்பு, களுத்துறை, கண்டி, கேகாலை, நுவரெலியா மற்றும் ரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களுக்கு நேற்று மாலை 4 மணி முதல் அடுத்த 24 மணி நேரத்துக்கு இந்த மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்தது. அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் நடைபெற இருந்த அணுசக்தி பேச்சுவார்த்தை திடீர் ரத்து செய்யப்பட்டுள்ளது. நாளை நடைபெறவிருந்த குறித்த பேச்சுவார்த்தை ரத்து செய்யப்பட்டமை தொடர்பில் ஓமானிய வெளியுறவு அமைச்சர் உறுதிப்படுத்தியுள்ளார். இஸ்ரேல் ஈரானுக்கு இடையில் போர் பதட்டம் அதிகரித்து வரும் நிலையில் ஈரானும் அணு சக்தி பேச்சுவார்த்தையை மேற்கொள்ள அமெரிக்கா முன்வந்தது. இதற்கமைய ஞாயிற்றுக்கிழமை அமெரிக்க ஈரான் அணுசக்தி பேச்சுவார்த்தையின் அடுத்த சுற்று நடைபெறவிருந்தது. இருவரும் குறித்த சுற்று பேச்சுவார்த்தை தற்போது ரத்து செய்யப்பட்டுள்ளதாக உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தனது எக்ஸ் பக்கத்தில் இட்டுள்ள பதிவில் 2 மாதங்களுக்கு முன்பு ஈரானுக்கு ஒரு ஒப்பந்தம் செய்ய 60 நாள் இறுதி எச்சரிக்கை விடுத்தேன். அவர்கள் அதை செய்யாதிருக்க வேண்டும் என்று 61வது நாள் அவர்களிடம் என்ன செய்ய வேண்டும் என சொன்னார்கள். ஆனால் அவர்களால் அதை அணுக முடியவில்லை. இப்பொழுது அவர்களுக்கு இரண்டாவதான வாய்ப்பு கிடைத்துள்ளது என தெரிவித்துள்ளார்.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil news என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.